இன்று நாம் பார்க்க இருப்பது வாழ்முனி மந்திரம். சப்த முனிகளில் தலைமையானவர் இந்த வாழ்முனி. ஏற்கனவே யோகமுனி மந்திரம் சொல்லியிருக்கேன். அந்த மந்திரத்தை பார்த்தவங்க, அந்த மந்திரத்தை சொன்னவங்க ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணி நல்லா இருக்குது, ரொம்ப பிரச்சனை தீர்ந்துருக்கு அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதில் வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி. அதனால் இன்றைக்கி இந்த வாழ்முனி மந்திரம் சொல்கிறேன். இதனுடைய பூஜை முறை என்ன அப்படின்னா, வாழ்முனி ஃபோட்டோ ஒன்று வாங்கி வச்சு அதுக்கு கீழே வந்து ஒரு மூணு எலுமிச்சம்பழத்தில் ஓட்டை போட்டு குங்குமத்தள்ளி கொஞ்சம் நல்லா கொட்டிடணும். அதில் மூணு எலுமிச்சம்பழத்தையும் கொட்டி வச்சு அதுக்கடுத்து இந்த வாழ்முனி மந்திரத்தை, அதாவது பூஜை பொருளாக வெத்தலை பாக்கு, சூடம், சாம்பிராணி, தேங்காய், வாழைப்பழம் இதுகளை வச்சு அதுக்கு அடுத்து வந்து இந்த மூல மந்திரத்தை நான் கொடுத்துருக்க இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வரும்போது எண்ணிலடங்கா நன்மை வந்து நடக்கும். இந்த வாழ்முனியானவர் எல்லா வகையிலையும் செல்வம், செல்வாக்கு, புகழ் அத்தனையும் கொடுப்பார். அதே நேரத்தில் சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த வாழ்முனி மந்திரத்தில் இருக்குது. இவர் வந்து ஈஸ்வரனுடைய வழியில் வந்தவர். அதாவது மலைகளுக்கு வந்து அதிகாரம் படைத்தவர். அதனால் இந்த மூலிகைகளை பற்றி வந்து சொல்லுவார். இவரை வந்து நம்ம வழிபட்டு வரும்போது ஒவ்வொரு நாளும் அந்த மூணு எலுமிச்சம்பழத்தை, ஒரு எலுமிச்சம்பழத்தை முச்சந்தியில் போட்டணும், ஒரு எலுமிச்சம்பழத்தை ஆள் இல்லாத இடத்துல அங்கே தூக்கி போட்டணும், இன்னொரு எலுமிச்சம்பழத்தை அவர் முன்னாடி வைக்கணும். மறுநாள் ஒரு மூணு எலுமிச்சம்பழம் வாங்கி அதே மாதிரி தினந்தோறும் மாற்றிக்கிட்டே வரணும். அதில் அந்த ஒரு எலுமிச்சம்பழமாக இருக்கிறத நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டே வரணும். அப்படி சேர்த்து வச்சுக்கிட்டு வரும்போது நாற்பத்தெட்டு நாள் முடிவில் அதை பூரா கருக்கி மையாக்கி நம்ம அதை வந்து டெய்லி பூசிக்கிறோம். இவர் வந்து ஒரு நம்ம கண்ணுக்கு நம்ம இவரை கும்பிட்டு அவர் சித்தியாக போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சாலே ஒரு பத்து நாளையிலேருந்து நம்ம முன்னாடி அந்த க கண்ணுக்கு கண்ணை நம்ம பார்க்குற இடம் பூரா இந்த வாழ்முனியினுடைய உருவம் நமக்கு தெரியும் சின்னதாக.
அந்த இதை வச்சு நமக்கு இந்த மந்திரம் வந்து நமக்கு சித்தியாகும் அப்படின்றத நம்ம முடிவு எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மந்திரம் இந்த வாழ்முனி மந்திரம். இதை வந்து இங்கிட்டு என்கிட்ட நான் வந்து பல பேர்கிட்ட கொடுத்துருக்கேன். அதாவது முனீஸ்வரரை அவங்க குலதெய்வமாக கும்பிட்றவங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அவங்க வந்து பயன்படுத்தி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மந்திரத்தை நம்ம வெளியிடுவோம் அப்படின்ட்டு இந்த மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறேன். இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் போது அளவில்லாத ஆரோக்கியம், பணம், அதாவது பணத்துக்கு தட்டுப்பாடே வராத ஒரு நிலைமை ஏற்படும். அந்தளவுக்கு அருமையாக வேலை செய்யக்கூடியது இந்த வாழ்முனி மந்திரம். அதே மாதிரி எதிரி, பேய், பிசாசு இந்த மாதிரி எந்த இதுவுமே அந்த இதை பற்றி வரவே வராது. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மகா மந்திரம். இந்த மந்திரத்தை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து அந்த காட்சி அளித்த பின்னாடியே அந்த அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியும் அப்படி முன்னாடி உருவமாக, அதை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அவர் வந்து நமக்கு சித்தி ஆவார் அப்படின்ட்டு. அப்படி சித்தி ஆகிட்டாலே ரொம்ப நல்ல ஒரு முறையில் நம்மளை காப்பாற்றுவார். இந்த மந்திரம் வந்து வங் லங் சிங் முனியேவா சோங்கு முனியேவா தூம் தூம் வா வா கிடாரிக்கு அதிகாரி வா வேதலம்மே வா மலை நிதியே வா பாதாள பூதாவா அர்ச்சனபுரி நாதாவா கோவர்த்தன கிரியாவா பொன்கடார கபாட வாசல் திறக்கவே வா வா. இந்த மந்திரத்தை தான் நம்ம சொல்லணும். சொல்லும்போது அபரிமிதமான பலன் ஏற்படும். அதில் வந்து பொன்கடார கபாட வாசல் திறக்கவே வா வா அப்படின்றது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஆறு ஆதாரமும் வேலை செய்யும். அதே மாதிரி வந்து வாக்கு சொல்கிறவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக வாக்கு வரும். ரொம்ப அருமையாக வாக்கு சொல்லி வாக்கு சொல்லி பெரிய தனவந்தர்களாக ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த லாட்ரி லாட்டரி சீட்டு இந்த இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் விழுகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் காரணமாக இருப்பார். அது இங்கிட்டு இல்லாதனால அந்த கேரளா பக்கத்தில் இருக்கவங்க வாங்கி பயன்படுத்தலாம். மற்றபடிக்கு வந்து எல்லா விதமான எல்லா விதத்திலும் ஏற்றம் தரக்கூடிய புகழ் அந்தஸ்து அதிகாரம் தரக்கூடிய வாழ்முனி மந்திரத்தை சொல்லுங்கள். மிகவும் நன்றி.